Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீயும் எத்தனை கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருப்பாய். அத்தனை கஷ்டங்களையும் உடனே நிறுத்த வேண்டும் என்று ஒரு முடிவை நான் எடுத்து விட்டேன். நீ படும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளியை வைக்க நான் நினைத்து விட்டேன். பலரால் காயப்பட்டிருந்தாலும் உன் மனம் இப்பொழுதும் மென்மையோடு இருப்பதை நான் கவனித்துதான் உன் முன் இப்பொழுது வந்து நிற்கின்றேன். எதற்கும் கவலைப்படாமல் இரு, காயப்படாமல் இரு. அத்தனை காயங்களையும் ஆற்ற மருந்து என்னிடம் இருக்கின்றது. மருந்திட ஒருவரை உன்னை தேடி நான் அனுப்பிவிட்டேன். சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் உன் வாழ்விற்கு போதாது. அத்தனை வார்த்தைகளும் நிஜமாக வேண்டுமல்லவா? உன்னுடைய கனவு மெய்ப்பட வேண்டுமல்லவா? சிக்கல்கள் தீர வேண்டுமல்லவா? கண்ணீர் துடைக்கப்பட வேண்டுமல்லவா? இன்பங்கள் பெருக வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது ஒரு நபரை நான் உன்னை தேடி அனுப்பி வைத்துள்ளேன். ஒரு சிலரால் கற்ற பாடங்களை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ எந்த தவறும் செய்யாமல் இப்பொழுது ஒரு பாதுகாப்பான நிலையில் இருப்பதை நான் கவனிக்கின்றேன். சிலர் உன்னை விட்டு விலகினாலும் அவர்கள் உனக்கு நல்லதை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் பின்னால் இருந்து உனக்கு பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கர்மா கழிந்ததன் காரணமாக அவர்களுடைய நினைவு இப்பொழுது மெல்ல மெல்ல உன் இதயத்தை விட்டு விலகி கொண்டிருக்கின்றது. மறக்க முடியாமல் தவித்த அந்த உறவை இப்பொழுது மறக்க ஆரம்பித்தது சற்று உனக்கு ஆறுதலை தான் கொடுக்க செய்கிறது. எதை நினைத்து முன்பெல்லாம் கடினமான வலிகளை உன் இதயம் அனுபவித்ததோ அவர்களை இப்பொழுது மறந்ததால் உன்னுடைய இதயம் லேசாக இருக்கிறது. எது எப்படி இருந்த பொழுதும் ஒன்றை மட்டும் கூறுகிறேன், உன்னை கஷ்டப்படுத்தும் விஷயங்களிலிருந்து வெளிவந்தால்தான் நல்லது. கஷ்டப்படுத்துகிறது என்று தெரிந்தும் மேலும் அந்த கஷ்டங்களை நீ தாங்கிக் கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. அந்த சாதாரண வலிகள் எல்லாம் வடுவாக மாறும் அளவிற்கு நினைவுகளை சுமந்து இவ்வளவு நாள் தவித்தாய். இப்பொழுது விட ஆரம்பித்ததால் காயங்கள் ஆற ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ எப்படி மாறிக்கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய மனம் எந்த அளவு ஒரு வலிமையை பெற்றிருக்கின்றது என்பதை கண்ட நான் ஆனந்தப்படுகின்றேன். ஆனந்தமான செய்தி ஒன்றை உன்னை தேடி அனுப்பி வைத்து அதற்கு சாட்சியாக இப்பொழுது விளங்குவேன். நெடுநாளாக உன்னை கஷ்டப்படுத்தி அந்த ஒரு விஷயம் இப்பொழுது ஆனந்த செய்தியாக உன் செவியை வந்து சேர்ந்து உன்னை மகிழ்வடைய வந்து விட்டது.
துன்பங்கள் தொலைவில் ஓடவும் இன்பங்கள் உன் அருகில் வந்து நிலையாக இருக்கவும் ஷீரடியிலிருந்து வாக்கு கொடுக்கின்றேன். என் அன்பு பிள்ளையாகிய நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் எப்பொழுதும் திகழ வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். உன்னுடைய விருப்பத்தை அறிந்து நான் நிச்சயம் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். இனிமேல் பல நன்மைகள் நடக்கும், நல்லது நடக்கும்.